நாம் தினசரி வாழ்க்கையில் உணர்ச்சிவயப்பட்ட நிலையிலேயே எண்ணிப் பழகுகிறோம். இந்த நிலையிலே நமது மன அலைகள் வினாடிக்கு 14 முதல் 40 வரை செயல்படுகின்றன. இதை பீட்டா அலைகள் என்று அழைக்கிறோம். இவ்வாறு செயல்படும் மனம் ஆழ்ந்த தியானத்தின் மூலம் அமைதியாக்கப்படும் போது பீட்டா அலைகளிலிருந்து விடுபட்டு நம் மனம் சுழலாது அமைதியாகிறது. உதாரணமாக, ஒரு நிறுவனத்தின் மேலாளர் அவர் நிர்வகிக்கும் முழு நிறுவனத்தின் மீது அதிகாரம் கொண்டிருப்பார். ஆனால் ஒரு பகுதியை மட்டும் பார்க்கும் அதிகாரியின் அதிகாரம் அதன் எல்லையில் மட்டுமே முடிகிறது. அதுபோல நாம் எதை எண்ணிப் பழகுகிறோமோ அந்த அலை நீளத்திலேயே நம் மனம் இருக்கும். தியானம் ஒரு மிக முக்கியமான பயிற்சி. தியானத்தின் போது நம் மனத்தை பீட்டா அலைகளிலிருந்து ஆல்பா அலைகளுக்கு கொண்டு வருகிறோம். இது உறக்கத்தில் உள்ள மனநிலையைப் போலவே, ஆனால் விழிப்பு நிலையில் இருக்கும்போது உருவாகிறது. இதைத்தான் ஆக்கினை நிலை என்று சொல்கிறோம். இந்த ஆக்கினை நிலை என்றால் மனம் ஒரு பொருளாகவோ வடிவமாகவோ குணமாகவோ மாறாமல் நுணுக்கமாக இருக்கும். இந்த நிலையில் மனம் நம் முழு உடலும் உயிரையும் உணர்ந்து சிந்திக்காது. தியானத்தில் இந்த நிலையை அடைய நமக்கு பயிற்சி தேவை. ஆனால் இதை அடைந்தால் நம் மனம் மிகுந்த அமைதி பெறும். அதனால் இந்த ஆக்கினை நிலையை பயிற்சி செய்வது மூலம் நமது உணர்ச்சிவயப்பட்ட மனநிலையிலிருந்து விடுபட்டு எதிலும் ஆழ்ந்த அமைதியுடன் வாழ முடியும். இந்த ஆக்கினை நிலை குறித்து மேலும் அறிந்து தியானத்தை உங்களுக்கு ஒரு நாளாந்த பழக்கமாக மாற்றி உங்கள் மன அமைதியை பெருக்குங்கள். மேலும் பல தியானக் கருத்துக்களை உங்களுடன் பகிர விரும்புகிறோம். எங்கள் சேனலை பின்தொடருங்கள்.